சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களுடைய தோல்விக்கு நேர காலம் அதுதான் காரணம் நீங்கள் நினைக்கிறீங்களே கண்டி, சத்ரு என்ற ஒரு குணமும் அதற்கு காரணம் என்று என்னுடைய ஆணித்தரமான கருத்து. ஒரு மனிதன் சத்ரு குணம் இல்லாமல் வாழ்ந்தான் ஆனால் நிச்சயமா மாபெரும் வெற்றி சாதனைகளை புரிய முடியும். இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு வரவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்லிக்கிறேன். 50 கிராம் மிளகாய்த்தூள் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். கடை மிளகாய்த்தூள் not allowed. வீட்டில் அரைச்சி நீங்கள் வச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வச்சு காலை மாலை பூஜை செய்து எடுத்துகிட்டு வரணும். உங்களுக்கு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டில் அது மேலே நூலை கட்டி எடுத்துகிட்டு வரணும். பெரிய அளவில் பணம் வரணும், கோர்ட்டு கேஸில் ஜெயிக்கணும்னா சிகப்பு கலர் ஜாக்கெட் பிட் அதை வச்சு மேலே நூல் கட்டி எடுத்துகிட்டு வரணும். அடுத்த பிரிவில் மனிதன் நம்ம பிறக்கக்கூடாது இப்படி நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டை வச்சு எடுத்துகிட்டு வரணும்.
ஸோ அந்த மிளகாய் தூள் அபிஷேகம்ன்றது எதுக்காக பண்றா?
வருடத்தில் ஒரு நாள் அந்த ஒரு மணி நேரம் பக்தர்களுடைய குறையும் கர்மா பிரச்சனை அனைத்தையும் அந்த மிளகாய் தூள் எரிச்சல் மூலியமா murugan இழுத்துக்கிறார். ஸ்பாஞ்ச் மாரி, அப்படியே ஸ்பாஞ்ச் மாரி இழுத்துக்கிறார். அதான் அங்கே நடக்கக்கூடிய அதிசயம். அதுதான்
வருஷம் வருஷம் வந்து முருகருக்கு ஏத்த மாதிரி ஒரு யாகம் ஒன்று நீங்க வந்து நடத்ததா வந்து நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த யாகம் முருகருக்கு உகந்ததா சொல்லி அது எதுக்காக பண்றீங்க?
நாம் பண்ணக்கூடிய இந்த யாகத்தின் பெயர் சத்ரு சம்ஹார யாகம். சத்ருக்களை சம்ஹாரம் செய்வது என்றால் எதிரிகளை அழிப்பது அல்ல. உனக்குள்ள இருக்கக்கூடிய உன்னுடைய எண்ணமே உனக்கு எதிரி. நமக்குள்ள ஒரு குணம் இருக்கும், அது பேர் சத்ரு குணம்னு ஒன்று இருக்கும். ஒருத்தவன் நம்மளை அடிச்சுட்டா திருப்பி அடிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுதான் சத்ரு குணம் நான் சொல்கிறேன். அந்த சத்ரு குணத்தை ஒழித்து விட்டால் ஒருவன் நல்லா இருப்பான். உதாரணம் நல்லா சொல்கிறேன் புரியுற மாதிரினா, சத்ரு என்ற ஒரு குணம் ஒரு மனிதனை எங்கே வீழ்ச்சி அடைய வைக்கிறது என்றால் அவனுடைய தொழில், வியாபாரம், முன்னேற்றம், தனவரவு அனைத்திலும் வீழ்ச்சி அடைய வைக்கிறது. ஆனால் அந்த வீழ்ச்சிக்கு காரணம் சத்ரு குணம் என்பதை நிறைய பேருக்கு தெரியாமலே வாழ்ந்துன்னு இருக்கும். உங்களுடைய தோல்விக்கு நேர காலம் அதுதான் காரணம் நீங்கள் நினைக்கிறீங்களே கண்டி, சத்ரு என்ற ஒரு குணமும் அதற்கு காரணம் என்று என்னுடைய ஆணித்தரமான கருத்து. ஒரு மனிதன் சத்ரு குணம் இல்லாமல் வாழ்ந்தான் ஆனால் நிச்சயமா மாபெரும் வெற்றி சாதனைகளை புரிய முடியும். அப்போ இது ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியாக நம்ம பண்ண முடியாது. பல கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில், இந்த உலகத்தில், அப்போது அனைவருமே ஒன்று கூட்டி ஒரு இடத்துல நம்ம பண்ணுறது தான் மிகப்பெரிய சிறப்பு என்பதனால்தான் இதை நம்ம செய்கிறோம். இன்னும் பொதுவாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா, இந்த சபரிமலைக்கு மாலை போடும் பொழுது இரு முடின்னு சொல்லுவாங்க. இரு முடினா இரண்டு முடிகளை கொண்டது. அதில் முன்முடி பின்முடின்னு சொல்கிறோம். நெய் தேங்காய் முன்முடி, அரிசி பருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்முடியில் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போகும்போது வழியில் சமைச்சு சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த காலத்தில் பஸ்ஸு வச்சுட்டு போனவங்களாம். அப்போது அந்த இருமுடி எங்கே கட்டுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாலை போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் தான் கட்டுவாங்க.
நான் இப்போ மாலை போடுறேன்னா எங்கள் வீட்டில் தான் இருமுடி கட்டுவேன். ஆனால் இப்போ ஏன் கோவிலில் கட்டுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் போய் கட்டி கூப்பிட்டு வர முடியாது. ஆனால் எல்லாரையும் கோவிலில் ஒன்றா சேர்த்து அசம்பிள் பண்ணி ஒரு நிகழ்ச்சியை பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையிலே சத்ரு என்ற குணத்தை ஒழிப்பதற்கு பலவிதமான யாகங்களை பண்ணி அதை வெற்றியடைய செய்வதில் சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதால் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரே இடத்தில் அந்த யாகத்தை செய்து மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய யாகம் தான் இந்த சத்ரு சம்ஹார யாகம். வெளிநாட்டிலிருந்து வருவாங்க,
எந்தெந்த ஊர்ல இருந்து வருவாங்க?
கனடாலேருந்து வருவாங்க, இலங்கையிலேருந்து வருவாங்க, லண்டன்லேருந்து வருவாங்க, யூஎஸ்லேருந்து கூட வருவாங்க.
அப்படியா? ஓ,
இந்த யாகத்துக்கு வந்திருக்காங்க.
அப்படி என்ன சிறப்பம்சம் இருக்கு இந்த யாகத்துக்கு?
வந்தவங்களுடைய லைஃப் தலைகீழ மாறி இருக்கு. ரஜினி கண்டக்டராக இருந்தார், டக்குன்னு ஹீரோ ஆனார்ல, அந்த மாதிரி வாய்ப்பே இல்லை. ஒருத்தவங்க சொல்றாங்க, 9 வருஷமா குழந்தை இல்லைங்க, சத்ரு சம்ஹார யாகத்துல வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனேன், இந்த வருஷம் குழந்தை பாக்கியத்தோட நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். எவ்வளவு சந்தோஷம் பாருங்க கேட்பதற்கு. அதுதான் அந்த யாகத்தோடைய ஃபேஷன். அதனால தான் நாங்கள் பொதுமக்கள் அனைவரும் பயன்பட வேண்டும் என்பதனால் இது ஒரு நிகழ்ச்சியாக வருடம்தோறும் இதை செய்கிறோம். கிட்டத்தட்ட 2 மாதம் நாங்கள் தூங்க மாட்டோம் இந்த ஃபங்க்ஷனுக்கு.
ஸோ இந்த யாகம் என்னைக்கு நடக்க போகுது?
ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி, 28/4/2025, இங்கிலீஷ் 28, தமிழ் முறைப்படி சித்திரை 15. இங்கிலீஷ் டேட் 28ஆம் தேதி ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை மதியம் 2 மணி அளவில் சங்கல்பம் நடைபெறும். 6 மணிக்கு பூர்ணாகதி நடைபெறும். 7 மணிக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு வரவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கிறேன். 50 கிராம் மிளகாய்த்தூள் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். கடை மிளகாய்த்தூள் not allowed.
வீட்லயே அரைக்கப்படும்.
வீட்டில் அரைச்சி நீங்கள் வச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வச்சு காலை மாலை பூஜை செய்து எடுத்துகிட்டு வரணும். அது இறைவனுக்கு கொடுக்க வேண்டியது. கடை மிளகாத்தூள் not allowed. ரெண்டாவது, நீங்கள் எடுத்துகிட்டு வர மிளகாய்த்தூள் அபிஷேகம் செய்யணும். அப்போ பல லட்சம் மக்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது உங்களுடைய மிளகாத்தூளும் போய் சேரணும், அவங்களுடைய மிளகாத்தூளும் போய் சேரணும். அதனால் 50 கிராம் எடுத்துகிட்டு வாங்க, அதுவே 1000 கிலோ கிட்ட வந்துடும். ஒன்று. ரெண்டாவது, இந்த மிளகாய்த்தூளை எடுத்துகிட்டு வந்து அபிஷேகத்தில் கலந்து கொள்வாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியும் திருவிழா முடிந்து பின்னாடி ஒரு வாரமும் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன் பின் 7-7 நாட்கள் ஒரு ஒரு வாரங்கள் நீங்கள் நான்வெஜ்ஜை அவசியம் விட்டுடணும். அப்போ தான் அந்த பிரார்த்தனை பலிதமாகும். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பிரார்த்தனை பலிதமாகும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டில் அந்த மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வர அந்த கண்டெய்னர், அந்த பாக்ஸ் மேலே பிளாஸ்டிக் பாக்ஸில் தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வராதாங்க. சில்வர் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. இல்லை உங்களால் வசதி இருந்தால் தங்கத்தில் கூட எடுத்துகிட்டு வந்துருக்காங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் திருப்பி கொடுத்துருவாங்க, வாங்கி கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு போயிட்ட மாட்டாங்க. வெள்ளியில் எடுத்துகிட்டு வரலாம், தங்கத்தில் எடுத்துகிட்டு வரலாம், சில்வரில் எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வாங்க. மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை மேலே வச்சு அது மேலே நூலை கட்டி எடுத்துகிட்டு வரணும். திருமண தடை அது அப்போ சுபகாரியம் நடக்க வேண்டும் என்றால் மஞ்சள் கலர் ஜாக்கெட். சார் பணம் வெளியே கொடுத்துட்டேன், பெரிய அளவோட பணம் வரணும், கோர்ட்டு கேஸில் ஜெயிக்கணும்னா சிகப்பு கலர் ஜாக்கெட் பெட், அதை வச்சு மேலே நூல் கட்டி எடுத்துட்டு வரணும். ஞானம் வேணும், முக்தி வேணும், ஜோதிடத்தில் பெரிய ஆள் வேணும், வாஸ்துவில் பெரிய ஆள் வேணும், எனக்கு இறை கிட்ட இருந்து அனுகிரகம் வேணும், அடுத்த பிரிவில் மனிதன் நம்ம பிறக்கக்கூடாது இப்படி நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டை வச்சு எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
சரிங்களா? இந்த ஜாக்கெட் பிட்டை நீங்கள் என்ன பண்ணணும்னா மிளகாய்த்தூளை கொட்டிட்டு இந்த ஜாக்கெட் பிட்டையும் பாத்திரத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க, அதை வச்சுக்கணும். மிளகாய்த்தூள் அபிஷேகம் முடிந்து ஆகாய மலை, அதாவது வானத்திலே அந்த பறவை அப்படின்னு சொல்லுவாங்க, தொங்கிட்டே வருவாங்க கொக்கி போட்டுட்டு, அது வந்து முருகருக்கு மாலை போட்டுட்டு அதன் பிறகு எல்லாருக்கும் மகா பிரசாதங்கள் வழங்கப்படும்.
ம், ம், ம்.
அதை அந்த ஜாக்கெட் பிட்டில் நீங்கள் வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது பெரிய நிகழ்ச்சி. இப்போ சொன்னால 9 வருஷமாக குழந்தை பிறகுல பிறந்துச்சு, அந்த மாதிரி பெரிய நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும், பெரிய மாற்றம் நடக்கும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு, இன்னும் எவ்வளோ பேருக்கு நடக்க போகுது, வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத வெற்றிவேல் murugan ஆலயம், இந்திரா நகர், பெரும்பாக்கம் ஊராட்சி, சென்னை 600131. ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. சித்திரை திருக்கார்த்திகையை முன்னிட்டு சத்ரு சம்ஹார யாகம். பேரன்புடையர் வணக்கம். ஸ்ரீ வள்ளி தேவியானை சமேத வெற்றிவேல் முருகனுக்கு நிகழும் மங்களகரமான சித்திரை திருக்கார்த்திகையை முன்னிட்டு நிகழும் விசுவாச வருடம் சித்திரை மாதம் 15ஆம் தேதி ஆங்கிலம் 28/4/2025 திங்கட்கிழமை பிரதம திதியும் பரணி நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 5 மணி அளவில் நிகழ்ச்சிகள் கீழ்கண்டவாறு நடைபெறும். நிகழ்ச்சி நிரல் வந்து பார்த்தீங்கன்னா 28/4/2025 திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு கணபதி ஓம், மதியம் 2 மணிக்கு சத்ரு சம்ஹார யாகம் ஆரம்பம், மாலை 6 மணிக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம், 9 மணிக்கு அழகு தரித்தல், காவடி ஆட்டம், சுவாமி திருவீதி உலா, இரவு 10 மணிக்கு ஆகாய மாலையிடுதல். அனைத்து பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் அனைவரும் தவறாக கலந்து கொள்ள வேண்டும். பிஹைண்ட் பக்தி நேயர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பு வந்து சொல்லிடுறோம். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற மிளகாய்த்தூள் கொண்டு வந்து அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மிளகாய்த்தூளில் தனியாலாம் சேர்க்கக்கூடாது, பியூர் மிளகாய்த்தூளாக தான் இருக்கணும். 50 கிராம் இருந்தால் போதும். சில பேர் பண்ணுவாங்க, நம்ம 5 கிலோ எடுத்து போயிட்டா அவர் நிறைய பிரச்சனை தீர்ந்துருமோ அப்படின்னு. கிடையாது, எல்லாருடைய மிளகாயும் அபிஷேகம் செய்யணும். அதனால அந்த அளவுகள் முக்கியம்.
ஆமா.
திருமண தடை, கந்திருஷ்டி, தொழில் முடக்கம், செய்வினை பிரச்சனை, குழந்தை பாக்கியம், கல்வி தடை, சொத்து பிரச்சனை, பதவி உயர்வு, ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கு இரவு 11 மணி அளவில் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மகா பிரசாதம், சிறப்பு பிரசாதம் பக்த கோடிகள் காத்திருந்து வாங்கி சென்று பலனடைய கேட்டுக்கொள்கிறோம். இதில் அனைவரும் வந்துடணும். பிகைன் பக்தி விநாயகர்கள் அனைவருக்குமே நான் பத்திரிக்கை வச்சுட்டேன். இப்போ இது எத்தனாயிரம் பேர் பார்த்தாலும் அத்தனை பேருக்கு நான் பத்திரிக்கை வச்சதுக்கு சமம்.
ம்.
இது வந்து எந்த இடத்துல நடக்குதுன்னா பெரும்பாக்கம், சென்னையில் பெரும்பாக்கம் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்கு. அதாவது மேடவாக்கம் பக்கத்தில், சோழிங்கநல்லூர் பக்கத்தில். அந்த பெரும்பாக்கம் என்ற ஒரு ஊர்ல இந்திரா நகர் என்ற ஒரு பகுதியில் வெற்றிவேல் murugan கோவில். murugan பேரே வெற்றிவேல். அந்த பிரசன்னம் சொல்லுவோம் சில விஷயங்கள்ல, அந்த பேர்ல வெற்றின்னு ஒன்று வருகிறது, வேல் என்று வருகிறது. வெற்றியை குறிக்கக்கூடிய முருகனாக அங்கே கருதுகிறோம். வருகின்ற அனைவர்களுக்குமே இமிடியேட் ரிசல்ட் கிடைப்பது நாங்கள் பார்க்குறோம். எவ்வளோ இப்போ இந்த வருஷம் திருவிழாக்கு வராங்கன்னா அதில் 50% மக்கள் போன வருஷம் வந்தவங்களா இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போய் கேட்டு ஒரு பேட்டி எடுத்தீங்கன்னா சொல்லுவாங்க, போன வருஷம் இந்த பிரச்சனையில் வந்தேன், இந்த வருஷம் அந்த பிரச்சனையில் பாதி தீந்துருச்சு, முக்கால்வாசி தீந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு murugan கோவில் மேடம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த யாகத்தினால நிறைய பேர் வந்து பலனடிச்சு அடைஞ்சிருக்கிறதா நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ நாங்களும் எங்க டீமோட கண்டிப்பா வருவோம். அண்ட் இந்த யாகத்தினால பலன் அடைஞ்சவங்க யாராவது உங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்களா?
நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க.
ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க? உங்களுக்கு என்னெல்லாம் நிறைவேற்று?
அவங்க என்ன கேட்பாங்கன்னா, சார் அடுத்த வருஷம் இது எந்த டேட்டு, என்ன கிழமை வருதுன்னு முன்னாடியே கேட்டுலாம் வச்சுப்பாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க நிறைய பேர். அது வந்து அவங்களுக்கு நடந்த ஒரு சில மாற்றங்கள் அதற்கு காரணம். ஒருத்தருக்கு 10-20 வருஷமாக கால் வலி இருந்திருக்கு, 20 வருஷமாக தீராத கால் பிரச்சனை. அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு அப்புறம் நின்று இருக்காரு. அந்த மிளகாய்த்தூளுடைய தண்ணிலாம் அந்த அவர் காலில் போட்டிருக்கு. மறுநாள் பார்த்தீங்கன்னா கால் பழைய நிலைமைக்கு மாறி இருக்கு.
ஓ.
இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம். ஆனால் இது நம்புற மாதிரியே இருக்காது சில பேருக்கு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு 20 வருஷமாக தீராத கால் பிரச்சனை எப்படி? ஆனால் அதெல்லாம் நடந்த உண்மைகள், நடந்த உண்மைகள் இதெல்லாம் வந்து மறுக்கவே முடியாது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதனால் இது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திருவிழா. வந்து கலந்துக்கிறவங்களுக்கு அதோடைய அதாவது சில விஷயங்களை சொல்ல முடியாது, உணர தான் முடியும். அந்த மாதிரி இது உணரக்கூடிய ஒரு திருவிழா. அனைவரும் வரணும், இறையருள் பெறணும். வருகின்ற ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுப்பார்.
ஓகே.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ நான் இந்த நேர்காணல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டேன், இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் வந்து எதுக்காக பண்றாங்க அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ அது நீங்க இப்போ நேயர்களுக்கு நிறைய பேருக்குமே அந்த டவுட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம்ன்றது எதுக்காக பண்றாங்க?
எனக்கு உயிர் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. மானத்தை இழந்துட்டேன், பணத்தை இழந்துட்டேன், ஏதோ வாழ்க்கையில் ஏதோ வாழணும்னு வாழ்ந்துட்டு இருக்குன்னு ஒருத்தன் இருக்கான். அவனை படைத்ததும் இறைவன் தான். பயங்கர வசதியாக 24 மணி நேரம் ஏசிலே தூங்குற ஆளை படைச்சதும் இறைவன் தான். சரி, அப்போ இறைவன் என்ன பாகுபாடு பார்க்குறாரா? இல்லை, கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. ஒருத்தன் நல்லா இருக்கும், ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. அப்போது இறைவன் கிட்ட போய் நீ என்னை படைக்காமே இருந்திருக்கலாமே, ஏன் படைத்து இவ்வளோ துன்பங்களை நான் அனுபவிக்க வேண்டும், வேற வழியே இல்லையான்னு ஒருவன் கதறுகின்ற பொழுது இறைவன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நான் படைத்த காரணத்தால் வருடத்தில் ஒரு நாள் 1 மணி நேரம் உன் கர்மாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். அதுதான் இது.
புரியுதா? நீ வேற வழியே இல்லை, உயிர் மட்டும் தான் இருக்குதுன்னு வந்து மன்றாடுறல்ல, சரி ரைட்டு, இறைவனுடைய கடைக்கண் பார்வை திறந்து அந்த பக்தன் மேலே பட்டு, சரி வருஷத்தில் ஒரு நாள் உன்னுடைய கர்மா தீர்வதற்கு ஒரு வழியை நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வருடத்தில் ஒரு நாள் அந்த ஒரு மணி நேரம் பக்தர்களுடைய குறையும் கர்மா பிரச்சனை அனைத்தையும் அந்த மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமா murugan இழுத்துக்கிறார். ஸ்பாஞ்ச் மாரி, அப்படியே ஸ்பாஞ்ச் மாரி இழுத்துக்கிறார். அதான் அங்கே நடக்கக்கூடிய அதிசயம். அதுதான் வருடம் வருடம் நடக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே.
அது நடந்து அந்த மிளகாய்த்தூள் கொடுத்து சக்ஸஸ் ஆனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நேரடியாக பேட்டி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. ஸோ கண்டிப்பா நாங்களும் எங்க டீமோட வருவோம். மக்களும் இதை பார்த்துட்டு கண்டிப்பா நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி மேடம்.